மணவாளன் என்கிற வார்த்தை உவமையான வார்த்தை என்று அறிந்து கொள்வது மிக மிக அவசியம். நீங்கள் சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் வேதத்தில் சொல்லப்படுகிறதனுடைய உவமைகளினுடைய காரியம், அதனுடைய கருத்து என்னதென்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இடறுவது சந்தேகத்திற்கு இடமில்லாத நிச்சயமான ஒரு காரியம். அப்ப மணவாளன் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையும் உவமையாக ஒரு சத்தியத்தை நாம் புரிந்து கொள்வதற்காக, நமக்காய் வந்தவர் இன்னார் என்று அறிந்து கொள்ளும்படியாக, நம்ம யாரை சந்திக்க போகிறோம், யாரோடு கூட வாசம் பண்ண போகிறோம், என்றென்றும் இருக்க போகிறோம், யார் நம்மை ஒப்புரவாக்கினார் என்பதை புரிந்து கொள்ளும்படியாக சொல்லப்பட்டதான உவமையான வார்த்தை. எப்படி இந்த வார்த்தை உவமை? ஏசாயா 62:5 வாசிக்கிறோம். வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். பாருங்க, உவமையாக ஆண்டவர் பேசுகிறார். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல. இது நமக்கு புரிகிறதான காரியம். உண்மையான தேவனுக்கு பயந்த மாரலி நல்ல ஒரு மணவாளனாய் இருந்தால் என்ன பண்ணுவான்? மணவாட்டியின் மேல மகிழ்ச்சியாயிருப்பான் என்றென்றைக்கும். அவர்கள் ஜீவனோடு இந்த உலகத்தில் இருக்கிற மட்டுமாய் மகிழ்ச்சியாயிருப்பார்கள். அப்படித்தானே? அப்ப ஆண்டவர் அதை ஒப்பிட்டு தான் தன் ஜனத்தின் மேல மகிழ்ச்சியாய் இருப்பதை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். இந்த தேவன் மணவாளனும் இந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொண்டதான அந்த ஜனங்களை மணவாட்டிக்கும் ஒப்பிட்டு இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப எவ்வளவு உவமையான வார்த்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். உன்னத பாட்டு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு மணவாளனையும் மணவாட்டியும் குறித்து பேசுகிறது, அல்லது Christ வையும் சபையையும் குறித்து பேசுகிறது. Christ வுக்கும் சபைக்கும் உள்ளதான அந்த ஐக்கியத்தை, அன்பை குறித்து அது பேசுகிறது என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தையினுடைய கருத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய், என் சகோதரியே, என் மணவாளியே, உன் கண்களில் ஒன்றிலும் உன் கழுத்திலுள்ள ஒரு சரப்பணியினாலும் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். இந்த வசனம் சொல்லுகிறது, மணவாட்டியை பார்த்து என் சகோதரியே, என் மணவாட்டியே. சகோதரியை பார்த்து மணவாட்டின்னு சொல்ல முடியுமா? இப்ப நம்முடைய சகோதரியை நமக்கு மணவாட்டின்னு சொல்ல முடியுமா? சகோதரி என்பவள் வேற, கூட பிறந்தவள். மணவாட்டி என்பவள் நாம விவாகம் பண்ண போகிறவள். இந்த வசனம் சொல்லுகிறது என் சகோதரியே, என் மணவாளி. அப்படி என்று சொன்னால் இந்த இடத்துல சொல்லப்படுகிற சகோதரி என்கிற வார்த்தையும் சரி, அந்த மணவாளியே என்று சொல்லப்படுகிற வார்த்தையும் சரி, உவமையான வார்த்தைகள் என்று உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். 10வது வசனம், உன் நேசம் எவ்வளவு இன்பமாயிருக்கிறது, என் சகோதரியே, என் மணவாளியே, திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உன் நேசம் எவ்வளவு மதுரமாயிருக்கிறது, சகல கந்தவர்க்கங்களை பார்க்கிலும் உன் பரிமளங்கள் எவ்வளவு வாசனையாயிருக்கிறது என்று சொல்லி அந்த மணவாளியை குறித்து மணவாளன் இப்படியா பேசுற, என் சகோதரி அப்படின்னு சொல்றாரு, என் மணவாளின்னு சொல்றாரு. அப்ப ரெண்டு வார்த்தைகளும் உவமையான வார்த்தைகள். என்ன குறிக்கிறது அது? சகோதரி என்று சொன்னால் அந்த இனத்தை குறிக்கிறது, மனுஷரை குறிக்கிறது, மனுஷியை அது குறிக்கிறதான வார்த்தை. மணவாட்டி என்று சொன்னால் அந்த மனுஷ குலத்துல காணப்படுகிற எந்த ஆத்துமா அவரை மணவாளனாய் ஏற்றுக்கொள்ளுகிறதோ அதை பார்த்து அவர் பேசுகிறார் மணவாளியே என்று சொல்லி. அப்ப இது உவமையான வார்த்தைகள் என்று சொல்லி இதை படிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும், சகோதரியை மணவாளின்னு சொல்ல முடியாது, மணவாளியை பார்த்து சகோதரின்னு சொல்ல முடியாது என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? அப்ப இது படிக்கும் போதே வாசிக்கும் பொழுதே ஓமை, அந்த உவமையுடைய கருத்து இன்னதென்று புரிந்து கொள்ளுகிற திராணிய ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். அப்படிதானே? அப்ப மணவாளன் என்று Christ வை சொல்லுகிற வார்த்தை உவமையான வார்த்தை என்று சொல்லி நான் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கவும் நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். அதன் அடிப்படையில தான் நீங்க இந்த ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்கிறத நீங்க சரியாக புரிந்து கொள்ள முடியும். அப்ப உவமையான வார்த்தை என்பது புரிந்தால்தான் தேவன் எப்படி அலட்சியம் பண்ணப்பட்டார், எப்படி அலட்சியம் செய்யப்படுகிறார் என்கிறதான உண்மையை உணர்ந்து, அந்த நிலையை நாம உணர்ந்து அவரை ஏற்றுக்கொள்ள இந்த உவமை பிரயோஜனமாக இருக்கும். அல்லது சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த உவமை பிரயோஜனமாய் இருக்கும். தேவன் எப்படி உதாசீனப்படுத்தப்பட்டார், எப்படி நிராகரிக்கப்பட்டார், எப்படி இந்த நாளில் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்வதற்கு இந்த வார்த்தையினுடைய கருத்து, உவமையான வார்த்தை என்பது உங்களுக்கு முதலாவது புரிய வேண்டும், அல்லது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, எரேமியா 31வது அதிகாரம் 32வது வசனம். நான் அவர்கள் பிதாக்களை தன்னை நிராகரித்ததான ஜனங்களை குறித்து இந்த வார்த்தை. அப்படிதான் இந்த நாளிலும் அன்னைக்கு அப்படி நிராகரித்தார்கள், இந்த நாளிலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிராகரித்து கொண்டிருக்கிறார்கள் அநேகர். வேத வசனம் என்னிடத்தில் உண்டு என்று சொல்லுகிறவர்கள். நான் அவர்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வர கைபிடித்த நாளிலே அவர்களோட பண்ணின உடன்படிக்கையின் படி அல்ல, ஏனெனில் நான் அவர்கள் நாயகராயிருந்தோம். என்ன தெரியுமா அர்த்தம்? நான் அவர்கள் மணவாளனாயிருந்தோம், நான் அவர்களுடைய ஆத்துமாவை நேசிக்கிறதான அவருடைய தேவனாயிருந்தோம், அந்த ஆத்துமாவை சிருஷ்டித்தவராய் இருந்தோம். அதான் அந்த நாயகர் என்கிறதான வார்த்தை. ஆங்கிலத்தில் ஹஸ்பண்ட் என்று சொல்லி அர்த்தம், பிரைட் குரூம் என்று சொல்லி அர்த்தம், அதாவது இந்த ஆத்துமாவுடைய ஹீரோ என்று சொல்லி அர்த்தம். அப்ப இந்த நான் அவர்களுக்கு நாயகராயிருந்தும் அந்த என் உடன்படிக்கையை அவர்கள் மீறி அவமாக்கி போட்டார்களே என்று யார் சொல்லுகிறார் தெரியுமா? கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. திரும்பவும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசித்து கர்த்தர் என்கிற வார்த்தை எவர் ஒருவருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எத்தனை கர்த்தர் உண்டு என்று சொல்லி உங்களுடைய விசுவாசம் வெவ்வேறு மாதிரியாக இந்த கர்த்தரை குறித்து காணப்படும் என்று சொன்னால், கர்த்தர் இருவர் அல்லது திருத்துவத்தின்படி கர்த்தர் மூவர் என்பதாகலாம் நீங்க விசுவாசித்துக் கொண்டிருப்பீர்கள் சொன்னால், நீங்க என்ன பண்ணணும்? முதலாவது உங்க ஆத்துமா ஈடேற, நீங்கள் உண்மையாக ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேத வசனத்தை ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் தொடங்கி வெளிப்படுத்தின வரைக்கும், விசேஷம் வரைக்கும் வாசித்து எத்தனை கர்த்தர் உண்டு என்கிற ஒரு முதலாவது ஒரு முடிவுக்கு நீங்க வந்த பிறகு கர்த்தர் பேசுகிறார் என்று சொன்னாலே உங்களுக்கு புரியும், ஒரே கர்த்தர் தான் உண்டு, அதுல ரொம்ப வைராக்கிய வாஞ்சியா இருக்கிறார், இன்னொருவரை நான் கர்த்தர்னு சொல்லிடக்கூடாது என்கிறதான சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், இந்த இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லும் பொழுதெல்லாம் இவரே மெய்தேவன், என்னுடைய மெய்யான தேவன் தான் எனக்காக வெளிப்பட்டார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள். இந்த விசுவாசத்துக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா ரட்சிப்புக்கான விசுவாசம். நீங்க எதை வேணாலும் விசுவாசித்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் அங்கீகரிக்கிற விசுவாசம் என்ன தெரியுமா? நீ ஒரே கர்த்தர்னு நம்பணும், அந்த கர்த்தரே தேவன் என்று நீ அறிக்கை பண்ணணும், நம்ப வேண்டும். அப்படியாக இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுவாய் என்று சொன்னால் நீ சரியான கர்த்தரை கர்த்தர் என்று சொல்லுகிறாய் என்று அர்த்தம். இயேசு Christ திருத்துவத்தில் சொல்லப்படுகிற இரண்டாம் தேவன் என்றோ, Jehowah சாட்சிகளை சொல்லுகிறபடி இந்த கர்த்தர் வந்து வெறும் எஜமான் தான், ஆண்டவர் இவருக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்தார் என்று சொல்லி இவரை வேறொருவராய் காண்பித்து கொடுப்பீர்கள் என்று சொன்னாலும், அல்லது இந்த இயேசு Christ வை வேறொருவர் வேறொருவர் என்பதாக காண்பித்து கொடுக்கிற எந்த உபதேசத்துக்குள்ளாக நீங்கள் சிக்கி இருந்தாலும், நீங்கள் வேறொரு இயேசுவை நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த இயேசு உங்களை ரட்சிக்க முடியாது. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக மனிதனாய் வெளிப்பட்டால் மட்டும்தான் ரட்சகர் என்றும் கர்த்தர் என்றும் இம்மானுவேல் என்று தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றும் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்றும் சொல்லியும் வேதம் நமக்கு அவரை குறித்து இப்படியாக அறிக்கை செய்து சுவிசேஷமாக அறிவிக்க முடியும். அப்ப எப்படி அவரை நிராகரித்தார்கள் இந்த மணவாளனை, இந்த நாயகனை என்று சொன்னால், அவர்களை அவர் விடுதலையாக்கி அவர்களோடு கூட வந்து அவரை நடத்தினால் கூட உடன்படிக்கையை மீறி நாயகனை தள்ளினார்கள் என்று சொல்லி எரேமியா 31:32 அவர் சொல்லுகிறார். உவமையான வார்த்தை என்று அறிந்தால்தான் தேவன் நம் தேவன் ஒருவரே என்றும் இந்த வார்த்தையின் மூலமாக, மணவாளன் என்ற வார்த்தையின் மூலமாக நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்படலைன்னா இப்போவாது இந்த வார்த்தையை வாசிக்கும் போது நீங்கள் அறிந்து கொள்ளுங்க, மணவாளன்னா என்ன அர்த்தம் என்று சொல்லி, ஏன் இயேசு Christ வை மணவாளன் என்று வார்த்தை சொல்லுகிறது என்று சொல்லி. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 5வது வசனம். நீங்க வேத வசனங்களை நீங்கள் விசுவாசிக்கிறவராயிருந்தால் வேத வசனம் உவமையாக பேசுகிறது உண்மை என்று சொல்லி விசுவாசிக்கிறவராயிருந்தால் இந்த வார்த்தையை வாசித்த உடனே இந்த ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்று நீங்கள் உணர்ந்து அறிந்து அவர் மேலே விசுவாசத்தை வைத்து அவரே இவர் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும், உங்களுடைய ஆராதனையே மாறிவிடும் என்று சொல்லி நான் நிச்சயமாய் சொல்ல முடியும். ஏசாயா 54:5 சொல்லுகிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். உன் சிருஷ்டிகரும் உன் நாயகர் என்று சொல்லவில்லை. உன் சிருஷ்டிகரே என்று சொன்னால் உன்னை உண்டாக்கினதான உன் சிருஷ்டிகர் ஒருவர் தானே உன்னை உண்டாக்கினார். அவர் சொல்லுகிறார், நான் ஒருவராய் நான் இந்த பூமியை உண்டாக்கினேன், வானங்களை நான் உண்டாக்கினேன், ஒருவராய் நான் வானங்களை விரித்தேன் என்று அவர் சொல்லுகிறார். என்னோடு கூட வேறே தேவன் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அப்ப சிருஷ்டிகர் என்று சொன்னால் நம்மளை சிருஷ்டித்தவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்ததான தெய்வம் பிதா என்று சொல்லி அர்த்தம். அப்ப உன் சிருஷ்டிகரும் உன் நாயகர் என்று சொல்லவில்லை, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர் என்று சொல்லுகிறது. அப்ப ஆண்டவராகிய இயேசு Christ நம்முடைய பிரைட் குரூம், நாயகன், மணவாளன், சபையை உடையவரே அந்த சபையினுடைய தலைவர் என்று அர்த்தம். என்ன வாசித்தோம்? மணவாட்டியை உடையவனே மணவாளன் என்று வாசித்தோம். வெளிப்படுத்தின விசேஷத்துல வாசிக்கிறோம், ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணத்திற்கு அவருடைய மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொல்லி. நீங்கள் எப்படிப்பட்டதான விசுவாசியாய் காணப்படுறீங்க? உங்களுடைய சபை எப்படிப்பட்ட விசுவாசத்தையும் உபதேசத்தையும் கொண்டிருக்கிறது? சிருஷ்டிகரே நாயகர் என்று விசுவாசிக்கிறதா, அல்லது சிருஷ்டிகர் என்கிற பிதா வேறொருவர், அவருடைய மகன் அன்பு மகன் அல்லது அவருடைய குமாரன் என்று சொல்லப்படுகிறவர் நாயகர் என்று சொல்லி இரண்டு பேரை விசுவாசிக்கிறதான சோர மார்க்கத்துக்குள்ளே காணப்படுகிறதா அவங்க ஆத்துமாவும் சபையும் என்று சொல்லி கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்க. இந்த வசனம் பொய் சொல்லவில்லையே, மிக தெளிவாய் தானே சொல்லிக் கொடுக்கிறது. சிருஷ்டிகரே நாயகர் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமமா. கர்த்தர் என்கிற நாமத்தினாலே நீ அவரை அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். உன்னை மீட்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய சிருஷ்டிகர் நாயகராக வெளிப்பட வேண்டும். சேனைகளின் கர்த்தராகி அவர் உனக்காக வெளிப்பட வேண்டும். வெளிப்பட்டால் உனக்கு மீட்பு உண்டாகும். அப்போ உன்னுடைய சிருஷ்டிகரை நாயகர் என்றும் அவரே கர்த்தர் என்றும் அவரே உன்னுடைய மீட்பர் என்று சொல்லியும் நீ அறிந்து உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மணவாளன் என்கிற வார்த்தை, நாயகர் என்கிற வார்த்தை, உவமையான வார்த்தை என்பதின் கருத்தை நீங்க புரிந்து கொண்டீங்கன்னா, எதற்காக பவுல் அப்போஸ்தலன் தேவ ரகசியம் அல்லது தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லுகிறார் என்கிறது உங்களுக்கு புரிந்துவிடும். இன்னொரு ரகசியமான காரியமே இல்லை. என்னைக்கு அது வேதத்தில் இந்த ரகசியம் அப்படின்னு எழுதப்பட்டுடுச்சோ அந்த ரகசியத்தை நீ அறிந்து கொண்டு விசுவாசிக்க வேண்டும். அது மகா மேன்மையுள்ள ஒரு காரியம் என்று 1 தீமோத்தேயு 3:16 சொல்லுகிறது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், தேவனில் ஒருவர் அல்ல, தேவனுடைய குமாரன் என்பவர் மாம்சத்தில் வெளிப்படல, தேவன் என்று சொல்லப்படுகிற அந்த ஒருவரே உனக்காக மாம்சத்திலே வெளிப்பட்டார். வெளிப்பட்டவர் குமாரனாக மனிதனாய் காணப்பட்டபடினால் மனித குமாரன் என்றும், தேவனே மாம்சத்திலே காணப்பட்டபடினால் மனிதனாய் காணப்பட்டபடினாலே தேவனுடைய குமாரன் என்றும் அவரை குறித்து வேதம் சொல்லுகிறதே ஒழிய, அப்ப குமாரன் என்று சொன்னால் தேவன் ஒரு சரீரத்திலே காணப்பட்டார், நமக்காக வந்தார், அவரே இறங்கி வந்தார் என்று சொல்லி அர்த்தம். விசுவாசிக்க முடியலையா? உங்களுடைய விசுவாசம் ரட்சிப்புக்கான விசுவாசம் இல்லை. இந்த வேத வார்த்தையை நீங்க தள்ளுறீங்க. எரேமியா 31:32 போல, நான் அவர்களை விடுவித்தும், அவர் தான் மீட்பர் சொல்றாரு, நான் அவர்களை விடுவித்தும் அவர்களோடு கூட வந்தும் அவர்களை அழைத்து வந்தும் நான் அவர்களோடு உடன்படிக்கை செய்திருந்தும் நான் அவர்கள் நாயகராயிருந்தும் உடன்படிக்கையை அவர்கள் கெடுத்து போட்டார்களே, அவமாக்கினார்களே, என்னை அவர் தள்ளினார்களே என்று சொல்லி தன்னை நிராகரித்த ஜனங்களை பார்த்து அன்னைக்கு பேசின வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையும் சத்தியமாயிருக்கும் என்று சொன்னார். உங்களையும் என்னையும் இயேசு Christ வேறொருவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து அதே வார்த்தையை சொல்லுகிறார். உன்னை மீட்டவர் யார்? உனக்காக ரத்தம் சிந்தினவர் யார்? உன்னுடைய சிருஷ்டிகரும் உன்னுடைய நாயகருமானவர் யார்? உனக்காக மணவாளனாக வெளிப்பட்டவர் யார்? சபை யாருக்கு சொந்தமானது? மணவாட்டியை உடையவனே மணவாளன் அல்லவா? அப்ப ஆட்டுக்குட்டியானவருக்கே என்ன உண்டாகுது? கல்யாணம் என்று சொல்லும் பொழுது அவரோடு கூட நாம் இணைக்கப்படுகிற, ஒரு நாள் நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கி கொள்ளுகிற, நம்முடைய ரட்சிப்பு பூரணப்படுகிறதான ஒரு காரியமாக அது காணப்படுகிறது அல்லவா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஏன் வெளிப்படுத்தல் 19:9 சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள், இந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது. இந்த வசனத்தை, இந்த சத்தியத்தை, இந்த ஏசாயா 54:5 காணப்பட்ட உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். சிருஷ்டிகரே 3 பேர்னு சொல்லப்படுகிறதான ஜனங்கள் உண்டு, சிருஷ்டிகர் 2 பேருன்னு சொல்லப்படுறதா சொல்லி கொண்டு இருக்கிறதான கிறிஸ்தவ உபதேசங்கள் உண்டு. ஏற்றுக்கொள்ளாதீங்க. சிருஷ்டிகர் என்பது பிதாவை குறிக்கிற வார்த்தை. சிருஷ்டிகரே நாயகர் என்று சொன்னால் உன்னுடைய பிதாவானவர் மட்டும்தான் உனக்காக நாயகராக வர முடியும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உன்னை மீட்க வேண்டும் என்று சொன்னார். அவர் சொல்லுகிறார், நான் உன் மீட்பர். உன்னை மீட்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தராக அவரே தான் உனக்காக வெளிப்பட வேண்டும் என்பதை விசுவாசிக்க கூடுமானால் உங்களுடைய விசுவாசம் இந்த நாளில சோதிக்கப்படுகிறதான, ஆராய்ந்து பட வேண்டியதான, ஆராயப்பட வேண்டியதான ஒரு விசுவாசமாய் காணப்படுகிறது. இப்படியாக நீங்கள் தேவனை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், மணவாளன் என்கிறதான வார்த்தையினுடைய உவமை, வார்த்தையினுடைய கருத்தை அறிந்து இயேசு Christ வை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் சொன்னால் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். பவுல் சொல்கிறதை போல மகா தேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய பிரசன்னமாகுதலுக்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவருக்காய் காத்து கொண்டிருக்கோம். ஏற்றுக்கொண்ட நீங்கள் அவரையே ஆராதிக்கிறவர்களாக, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் கருத்தை உணர்ந்து, கர்த்தர் இருவர் அல்ல, மூவர் அல்ல, பலர் அல்ல, கர்த்தர் என்பது ஒருவர் தான், அவர் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறிக்கிறது என்று சொல்லி அறிந்து கொண்டு அவரை மகிமைப்படுத்த ஆரம்பிப்பீர்கள். அவரை மட்டுமே அறிவிக்க ஆரம்பிப்பீர்கள். அதற்கு நீங்க வேற உபதேசத்தில் இருந்தீங்கன்னா ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தி நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும்.